ஒரு ஆயிரம் ஆண்டு கால சர்ச்சை இது. இது வந்து கடைசி ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து ஒரு ஸ்பார்க் ஆச்சு.
ட்ரம்ப் நடத்தின இந்த பீஸ் கான்ஃபரன்ஸ் வந்து உண்மையிலேயே போர் நிறுத்துவதற்காக நடத்தப்பட்டது தானா, இல்லை இதுக்கு பின்னாடி எதனா அரசியல் பின்னணி இருக்கா?
தன்னோட போர்ட்ஃபோலியோவில் வந்து எட்டு வாரம் வந்து நான் வந்து நிறுத்தியிருக்கிறேன் அப்படின்னு வந்து கிளைம் பண்ணுறாரு.
இஸ்ரேல் நாட்டுக்குள்ளே வந்து நெதன்யாவுக்கு வந்து அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இனிமேல் வந்து அரசியல் பண்ணுறதுக்கும் வந்து அங்கே கட்டிடங்கள் கூட அங்கே மிச்சம் கிடையாது. உலகத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை யாருமே நிகழ்த்தி இருக்க முடியாது அப்படிங்கிறது வந்து ட்ரம்ப்போட இயல்புலேயே வந்து அவருக்கு அது இருக்கும். தங்களோட நாட்டில் வந்து இனிமேல் வந்து ஒரு சுதந்திர மனிதர்களாக வாழலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இப்போ தான் வந்திருக்கு.
இப்போது அந்த இரு நாடுகளில் இருக்க கைதிகள் விடுவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா சமூகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்?
இன்னொரு வார் வந்து அங்கே வருமா அப்படின்னா ஒரு வாராக பரிணமிக்காது, ஆனால் தாக்குதல்கள் குறைஞ்சபட்சம் நிகழக்கூடும்.
இரண்டு ஆண்டுகளாக நடந்து வந்த இஸ்ரேல் காசா போர் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. இதை பற்றி தான் இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் பேச இருக்கிறோம். நம்மிடையே மாதவன் இருக்கிறார். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கேஷவ்.
இரண்டு ஆண்டுகளாக நடந்த இந்த இஸ்ரேல் காசா போர் தற்போது ட்ரம்ப் தலைமையில் ஒரு பீஸ் கான்ஃபரன்ஸ் மூலயமா கையெழுத்திடப்பட்டு முடிவுக்கு வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரெண்டு வருஷமாக நடந்த போர்னு சொல்கிறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தப்புன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சைடு ஜோர்டான் ரிவருக்கும் மெடிட்டரேனியன் சீக்கும் இடையில இருக்கிற அந்த லேண்டு வந்து காலங்காலமாக பிரச்சனைக்கான ஒரு லேண்டு. அது வந்து ஒரு சைடு யூதர்களுக்கு வந்து தங்களோட புனித நிலம் கிளைம் பண்ணுறாங்க, ஒரு சைடு வந்து அராபியர்கள் வந்து இது அவங்களோட பூர்வீக இடம் அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆயிரம் ஆண்டு கால சர்ச்சை. இது இது வந்து கடைசி ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து ஒரு ஸ்பார்க் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அந்த அக்டோபர் ஏழு தாக்குதலும் போது ஹமாஸ் தாக்குதல் நடத்தினதில் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாக பேசப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து வந்து இஸ்ரேல் வந்து பதிலடியாக ஆரம்பித்தாங்க. இது சார்பாக வந்து ரெண்டு சைடுமே வந்து உயிரிழப்புகள் இருக்குது. இஸ்ரேல் தரப்பு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு பேர் கிட்டத்தட்ட இறந்ததாக வந்து அவங்க நாடு அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. காசா சைடு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டாயிரம் பேர் வந்து இறந்துட்டதாக வந்து இந்த சுகாதார அமைப்புகள், ஐநா உள்ளிட்டவைகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து இந்த இப்படி ஒரு கொடூரமான வந்து ஒரு பேரழிவு வந்து முடிவுக்கு வந்ததுங்கிறது வந்து ஒரு காமன் கிரவுண்டில் பார்த்தா எல்லாருக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு.
ட்ரம்ப் நடத்தின இந்த பீஸ் கான்ஃபரன்ஸ் வந்து உண்மையிலேயே போர் நிறுத்துவதற்காக நடத்தப்பட்டது தானா, இல்லை இதுக்கு பின்னாடி எதனா அரசியல் பின்னணி இருக்கா?
இல்லை, உங்களுக்கு பொதுவாக ஜியோ பாலிட்டிக்ஸில் அதுவும் மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய விஷயத்தில் வந்து பின்னணியில் அரசியல் இல்லாமலாம் எந்த முடிவும் வந்து எடுக்க போகிறது கிடையாது. யாருமே வந்து எந்த முடிவும் எடுக்க போகிறது கிடையாது. ஒன்றுன்னா இது மூலமாக வந்து ட்ரம்ப்போட தன்னோட தனிப்பட்ட செல்வாக்கு உயரும் மிடில் ஈஸ்டில் அப்படிங்கன்னு வந்து ட்ரம்ப் வந்து நம்புகிறாரு. அவர் கணக்குப்படி பார்த்தானா அவர் நிறுத்த நிறுத்திருக்கக்கூடிய எட்டாவது போர் வந்து இது அப்படின்னு அவர் கிளைம் பண்ணுறாரு. இந்தியா பாகிஸ்தான் தொடங்கி இப்போ வந்து இஸ்ரேல் காசா இடையிலான தாக்குதலை வந்து தான் நிறுத்தியிருக்கிறேன், தன்னோட போர்ட்ஃபோலியோவில் வந்து எட்டு வாரம் வந்து நான் வந்து நிறுத்தியிருக்கிறேன் அப்படின்னு வந்து கிளைம் பண்ணுறாரு. இன்னொன்று, சமீப காலங்களாக இஸ்ரேல் வந்து நடத்தின தாக்குதல்கள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து உலக அளவில் வந்து சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இஸ்ரேலை வந்து ஆதரிக்கக்கூடிய நாடுகளே வந்து பின்வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போது பிரான்ஸில் இமானுவல் மேக்ரோன் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் பாலஸ்தீனத்தை வந்து ஆதரிக்க போகிறோம், இஸ்ரேல் வந்து தன்னோட முடிவுகளை வந்து மாற்றிக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து வரக்கூடிய எதிர்காலங்களில் வந்து இஸ்ரேல் கூட நட்பு அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பிரிட்டன் அதிபர் ஸ்டாமரும் வந்து அதே தான் பேசியிருந்தார். ஸோ இந்த சுச்சுவேஷன் வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு ஒரு டைட்டான வந்து ஒரு பொசிஷனாக மாறிட்டே இருந்துச்சு. ஸோ இதை வந்து ட்ரம்ப் கரெக்டாக காயின் பண்ணார் அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்குறாங்க. இன்னொன்று, இஸ்ரேலோட அதிபர் வந்து பிரதமர் நெத்தன்யாகு வந்து கத்தார் மேலே வந்து தாக்குதல் நடத்தினார். ஹமாஸோட லீடர்ஸ்லாம் போய் கத்தாரில் ஒளிஞ்சிருக்காங்க, அவங்கள வந்து நாங்கள் வந்து இது பண்ண போகிறோம், நல்லிஃபை பண்ணுறோம் அப்படின்ட்டு வந்து பண்ணாங்க. ஸோ இது வந்து ட்ரம்ப்பை வந்து ஒரு கடுமையான வந்து ஒரு கோபத்துக்குள்ளாக்கியிருக்கு. ஏன் அப்படின்னா, கத்தார் வந்து மிடில் ஈஸ்டில் வந்து அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி பேஸ் வந்து கத்தாரில் இருக்குது. ஸோ அதை வந்து விட்டு கொடுக்கவோ இல்லை அதுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இஸ்ரேலோட ஒரு நட்பு பாராட்ட மாட்டார் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இந்த போர் நடந்துச்சு அப்படின்னா மிடில் ஈஸ்டில் தன்னோட செல்வாக்கு அமெரிக்கா இழக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்து உணர்ந்துட்டாங்களோ அப்படின்னு தான் தெரியுது.
இப்போது இஸ்ரேல் நாட்டுக்குள்ளே வந்து நெதன்யாவுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து உயர்ந்திருக்கும் அப்படின்னு அந்த பட்சத்தில் வந்து அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் இதுக்கப்புறம்?
இல்லை, இஸ்ரேலியில் பொறுத்த வரைக்கும் வந்து சின்ன நாடு அது. ஒன்று என்னென்னா, அங்கே வந்து ஒன்று ரைட் விங்கு, இன்னொன்று ஃபார் ரைட் விங்கு, ரெண்டு தான் வந்து பிரதான போட்டியே. போரை நிறுத்துறதுங்கிறது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, முழுமையாக வந்து அந்த போரில் வெற்றி அடையிறது, இல்லை அப்படின்னா வந்து சோர்வடைஞ்சு வந்து அந்த போரை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றது. இப்போ எக்ஸாம்பிள்னு பார்த்தோம் அப்படின்னா, செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜெர்மனி வந்து ரெண்டாவது டைப், அது மொத்தமாக எதுவுமே இல்லாமல் சரணடைஞ்சாங்க. அது மூலமாக அந்த போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு. இப்போ வந்து இவங்க கொண்டு வர்றது வந்து காசாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஹமாஸால் வந்து ஈடு கொடுக்க முடியலை. பலி எண்ணிக்கையிலாக இருக்கட்டும், இல்லை அடிப்படை கட்டமைப்புகள் சிதைக்கப்பட்டதுலையா இருக்கட்டும், இஸ்ரேலோட வந்து அவங்களால போட்டி போட முடியலை அப்படிங்கிறதா வந்து வெளிப்படையான உண்மை. ஸோ இந்த சுச்சுவேஷனை வந்து இஸ்ரேல் வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக தான் வந்து இனிமேல் ஹேண்டில் பண்ண போகிறாங்க. ஏன்னா இனிமேல் வந்து அங்கே அடித்து ஒழிக்கிறதுக்கோ இனிமேல் வந்து அரசியல் பண்ணுறதுக்கோ வந்து அங்கே கட்டிடங்கள் கூட அங்கே மிச்சம் கிடையாது. ஸோ வந்து இன்னும் இதை வந்து இந்த பீஸ் கான்ஃபரன்ஸில் இருக்கிற அந்த இருபது அம்ச திட்டங்கள் மூலமாகவே வந்து நெத்தன்யாகு அதை நிறைவேற்றிக்குவார் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க.
ஆனால் இந்த காசா போர் நிறுத்தத்துக்கு அப்புறமா வந்து அங்கே வந்து இதுக்கப்புறம் ஆட்சியை வந்து யார் நடத்துவாங்க? சப்போஸ் ஹமாஸை வந்து தனியாக ஒதுக்குனாங்க அப்படின்னா அந் அதோட ஆட்சி வந்து யார் கையில் போகும்?
இல்லை, இப்போது ஒன்று என்னென்னா, ஆல ஆல்ரெடி வந்து பலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் பலஸ்தீன விடுதலை இயக்கம்னு முன்னாடி ஒன்று இருந்துச்சு, பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க.
பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. யாசர் அரஃபத் காலத்துலேருந்து அது இருந்துட்டு இருந்துச்சு. அதோட கண்டினியூஷனாக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வந்து ஒரு குழு வந்து இல்லை. இன்றைக்கும் வந்து அவங்க இருக்காங்க கிரவுண்டில், ஆனால் வந்து அவங்கக்கிட்ட ஃபுல் பொட்டன்ஷியல் வந்து கிடையாது. இப்போ வந்து பாலஸ்தீன் அதிகார சபைன்னு ஒன்று இருக்குது. காசாவில் வந்து ஹமாஸ் வந்து ஆதிக்கம் செலுத்தினாலும் வெஸ்ட் பேங்க் பக்கம் பாலஸ்தீன் அதிகார சபை தான் வந்து இதுவாக இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணுறது, புதிய அதிபர் தேர்ந்தெடுக்கிறது மாதிரியான வேலைகளை வந்து அவங்க தான் வந்து பார்க்கணும். இன்னொன்று, இந்த அமைதி ஒப்பந்தம் வந்து வெகு காலத்துக்கு நீடிக்க முடியலை அப்படின்னா ஐஎஸ்எஃப் வந்து நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஐஎஸ்எஃப்னா வந்து ஒரு அமைதிப்படை மாதிரி உள்ள பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடுகளில் இருக்கிற படை வீரர்களை திரட்டி ஒரு அமைப்பாக உருவாக்கி அந்த அமைப்புகள் வந்து அமைதியை கொண்டு வரதுக்காக நிலைநிறுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, ஹமாஸ் வந்து இதில் வந்து திருப்பி வந்து தங்களோட பவரை ரீக்ளைம் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட் திங், அவங்க இந்த அமைதி உடன்படிக்கை வந்து எட்டப்பட்ட உடனேயே இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு பேரை வந்து அவங்க ஹமாஸ் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஏழு பேரை. ஸோ வந்து திருப்பி வந்து ஹமாஸ் வந்து தங்களோட அந்த ஒரு பயங்கரவாத பாதைக்கே திரும்புதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்னாடி வைக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இருபது அம்ச திட்டங்களில் முக்கியமான அம்சமாக வந்து என்ன பார்த்தாங்க அப்படின்னா, ஹமாஸ் வந்து தங்களோட ஆயுதங்களை வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து ஹமாஸ் சொன்னது என்னென்னா, தங்கள்கிட்ட இருக்கிற கனரக ஆயுதங்களை வந்து நாங்கள் விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து ஒப்புட்டாங்க. அதே சமயத்தில் வந்து ஃபுல்லாக வந்து ஆயுதம் இல்லாத நிராயுத பாணியாக வந்து ஹமாஸ் நிற்கிறதுக்கு ஒரு காலம் தய ஒரு காலம் வந்து ரெடியாக இருக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து எதிர்த்து நிற்க போகிறது இந்த மைட்டி இஸ்ரேலை எதிர்த்து. இன்னொன்று, மிடில் ஈஸ்டில் வந்து ஹமாஸுக்கு எதிரிகள் அதிகம்
ம்.
பிற இதை பார்க்கும்போது.
ம்.
ஸோ வந்து அப்படி ஒரு முடிவை வந்து ஹமாஸ் எடுக்குமா, ஆயுதங்கள் இல்லாத வந்து ஒரு அமைப்பாக வந்து ஹமாஸ் மாற தயாராக இருக்கா அப்படிங்கிறதுக்கு கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் வந்து இன்ன வரைக்கும் தெரியல. ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து இப்படி ஒரு அமைதி நிலவப்பட்டிருக்கு. மேபி இதை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இன்னும் சில பிரச்சனைகள் வரலாம்.
ஆனால் ட்ரம்ப் மீண்டும் வந்து உலக அரசியலில் வந்து இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பீஸ் கான்ஃபரன்ஸ்க்கு தலைமை தாங்கினாரா?
ஆமாம், ட்ரம்ப்புக்கு ஆரம்பத்துலேருந்தே அப்படி ஒரு ஆசை இருக்குது. தன்னை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹீரோயிக் இதுவாக தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா அவர் எகிப்து அவர் பேசும்போதும் சரி, இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் அவர் பேசும்போதுமே என்னென்னா, உலகத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை யாருமே நிகழ்த்தி இருக்க முடியாது அப்படிங்கிறது வந்து ட்ரம்ப்போட இயல்புலேயே வந்து அவருக்கு அது இருக்கும். அவர் போய் ட்ரம்ப்பை ட்ரம்ப் போய் புதினை சந்தித்தாலும் சரி, கிம் ஜாங் உன் சம் சந்தித்தாலும் சரி, இது வரைக்கும் வந்து உலகத்தில் இப்படி சம்பவமே நடந்தது கிடையாது, நான் தான் உலகத்தில் முதல் முறை அதை பண்ணுறேன் அப்படின்னு அவர் பேச்சையே ஆரம்பிப்பார். ஸோ அது வந்து அந்த மைண்ட் செட் வந்து இதுக்கு முன்னாடி எந்த அமெரிக்க அதிபர்கள்ட்டையும் அப்படி ஒன்று கிடையாது. அவங்க ஒசாமா பின் லாடனை வந்து நலிஃபை பண்ணும்போது ஒபாமாவே வந்து அவ்வளோ தூரம் பேசலை. ஆனால் வந்து ட்ரம்ப் வந்து ஆரம்பத்துலேருந்தே தன்னை அப்படி தான் இப்படியான ஒரு குணாதிசயங்கள் கொண்ட ஒரு அதிபராக தான் அவர் காட்டியிருக்காரு. இன்னொன்று, இதை வந்து வரலாற்றில் வந்து தன்னை வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு நபராக வந்து பதிவு செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆதங்கம் வந்து ட்ரம்ப்புக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் விட்டு வைக்கிற ஆள் கிடையாது.
நோபல் பரிசுக்காக கூட இதை பண்ணியிருப்பாரோ?
நோபல் பரிசு தான் வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்களே.
ஆனால் இதோட ஆரம்பம் வந்து அவர் வந்து அவர் நினச்சி இது இது
இல்லை, அவர் நோபல் பரிசுக்கு வந்து இப்போ இது பண்ணல. அவரோட போன ஆட்சி காலத்திலேயே வந்து நோபல் பரிசுக்கெலாம் இது பண்ணாங்க. அப்போ கூட வந்து நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு. கத்தாருக்கும் யூஏஇக்கும் இடையில வந்து ஒரு பீஸ் இது டீல் ரெடி பண்ணாங்க. அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் யூஏஇக்கும் இடையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலன்னு நினைக்கிறேன். அப்போ ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து ராஜாங்க உறவுகள் எதுவுமே கிடையாது. ஸோ கத்தாரில் வச்சு அந்த டீலை முடித்தாங்க. ட்ரம்ப் தான் வந்து இதுக்கு தலைமை த தலைமை தாங்கினார், ரெண்டு நாடுகள் வந்து ஒத்துழைச்சு போங்க அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு யுஏஇ சார்பில் வந்து இதெல்லாம் போட்டாங்க. ஸோ அப்போ கொடுக்கல. இப்பயுமே வந்து ஒரு கடுமையான போட்டி இருந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் அந்த ஆபரேஷன் சிந்தூர் பிரச்சனை அந்த இது வந்து முடிச்சு வச்சிருக்கிறோம், செக்கோஸ்லோவியா பிரச்சனையை அதுக்கப்புறம் வந்து வந்து முடிச்சு வச்சிருக்கிறோம், குரோஷியா பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி வரிசைக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாரு. இதெல்லாம் கணக்கு மன கனசில் வச்சுக்கிட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு வந்து அவர் என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு கிடைக்கல.
ஆனால் இந்த சமாதான பின்னணிக்கு பின்னாடி வந்து உண்மையிலேயே இதுக்கான பயன் வந்து யாருக்கு இருக்கும்? காசா மக்களுக்கு இருக்குமா, இல்லை இஸ்ரேல் மக்களுக்கு இருக்குமா, இல்லை இவங்க ரெண்டு பேருக்குமே இல்லாமல் அமெரிக்கர்களுக்கு எதனா இதனால் வந்து எதனா பயன் இருக்குமா?
இல்லை, இதில் வந்து பலன்னு பார்த்தோம் அப்படின்னா வீடுகளை விட்டு, நாட்டை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு வெளியேறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கொஞ்ச நாள் வந்து நிம்மதியாக ஒரு இடத்துல வந்து இருக்க முடியும். அதுதான் வந்து இதனால் கிடைக்கக்கூடிய ஒரு உடனடி பலன்னு பார்த்தா அதுதான். இப்போது வெஸ்ட் பேங்க் விழுந்துச்சு, ரஃபா விழுந்துச்சு, வெஸ்ட் பேங்க்கில் பிரச்சனை வந்துச்சு. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஒரு அமைதி மூலம் திருப்பி தங்கலாம், காசா வந்து த இனிமேல் வசிக்கிறதுக்கு ஏற்ற இடம் தான் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த நாடோடிகளாக வந்து அண்டை நாடுகளுக்கு வந்து அவங்க இதுவாகி செல்லாமல் தங்களோட நாட்டில் வந்து இனிமேல் வந்து ஒரு சுதந்திர மனிதர்களாக வாழலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இப்போ தான் வந்திருக்கு. ஸோ அதுக்கு அந்த ரீஜனில் அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது இது முக்கியமான ஒரு இதுவாக தான் பார்க்கப்படுது.
ஆனால் இரு நாடுகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைதிகள் எல்லாருமே வந்து விடுவிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படி இருக்கப்போ இப்போது அந்த இரு நாடுகளில் இருக்க கைதிகள் விடுவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா சமூகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அங்கே அங்கே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில்?
இல்லை, இப்போ அந்த கைதிகளை விடுவிக்கிறதுமே வந்து என்னென்னா, இஸ்ரேல் சைடு வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க சைடில் தடுப்பு காவலில் வச்சுருந்தவங்களும் சரி, ஆல்ரெடி தண்டனை கைதிகளும் சரி, நாங்கள் விடுவிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. ஹமாஸ் வந்து அவங்ககிட்ட இருந்த நாற்பத்தி எட்டு கைதிகளில் வந்து இருபது பேரை வந்து ரெண்டு செட்டாக வந்து அனுப்பிட்டாங்க. உயிரிழந்ததாக சொல்லக்கூடிய இருபத்தெட்டு பேரோட பாடியில் வந்து நாலு பேர் உடம்பு மட்டும்தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கிறவங்க உடம்பு வந்து இன்னும் இருபத்தி நாலு பேரோட பாடி வந்து இஸ்ரேல்கிட்ட கொடுக்கப்படலை. இதை வந்து இஸ்ரேல் வந்து தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் வந்து இந்த உடல்களை தேடுற பணி வந்து தொய்வடைஞ்சிருக்கு, அவங்க பாடி எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இஸ்ரேலை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து காம் டவுனாக வச்சிருக்க முடியாது இந்த பதில். ஸோ வந்து அவங்க இதை நோக்கி ஒரு ரிவெஞ்ச் இந்த டோன் எடுப்பாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்க்கப்படுது. இன்னொன்று, இஸ்ரேலோட ஃபினான்ஸ் மினிஸ்டரும் வந்து அதான் சொல்லியிருக்காரு, இராணுவத்தின் பலத்தை வச்சு வந்து நாங்கள் அந்த உடல்களை மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு வார் வந்து அங்கே வருமா அப்படின்னா ஒரு வாராக பரிணமிக்காது, ஆனால் தாக்குதல்கள் குறைஞ்சபட்சம் நிகழக்கூடும் அப்படின்னு வந்து கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை கூடயும் தடுக்கணும் அப்படின்னா ஹமாஸ் வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும், உடல்களை ஒப்படைக்கிறதுலையோ இல்லை வந்து ஆயுதங்களை ட்ராப் டவுன் பண்ணுறதுலையோ வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் வைக்கப்படுது. துருக்கி, கத்தார் மாதிரி நாடுகள் வந்து தொடர்ந்து ஹமாஸ்ட்டை வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ வரப்போகிற வாரங்களில் தெரிஞ்சிடும் இது என்ன மாதிரியான திசையில் பயணிக்க போகுது அப்படின்னு.
ஆனால் இத்தனை இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்குமா? இது வந்து சட்ட ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்களா?
இல்லை, சட்ட ரீதியானா உங்களுக்கு மனித உரிமை கமிஷன் போய் அங்கே போய் இது பண்ணுறதெல்லாம் முடியாது. இப்போ ஒத்துக்கிட்டா மட்டும், இப்போ ஐநா ஆல்ரெடி வந்து இது ஜெனசைடுன்னு சொல்லியிருக்கு, இனப்படுகொலைன்னு சொல்லியிருக்கு, அதையே வந்து இன்னும் இஸ்ரேல் ஒத்துக்கலை. இன்னொன்று இஸ்ரேலை எதிர்த்துக்கிட்டு வந்து அமெரிக்கா வந்து எந்த முடிவும் வந்து எடுக்க போகிறது கிடையாது. ஸோ இது வந்து அந்த இதுக்கெல்லாம் போகாது. அட்லீஸ்ட் போர் நிறுந்திருச்சு அப்படிங்கிறத வந்து அவங்களோட புகழ் மகுடத்தில் வந்து மேலும் வந்து ஒரு சக்ஸஸ் ஃபெதராக வந்து வேணா சேர்த்துக்கலாம்.
யுத்தம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி உலகமே வந்து இதை வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணாலுமே கூட குறிப்பாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் இந்த இஸ்ரேல் காசா போரை பற்றி என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் தமிழக மக்கள் இருப்பாங்க? இதோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை இது நிறையவே இருக்குது. ஏன்னா அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து ரஃபா விழுந்த கால காலகட்டத்திலேயே வந்து தொடர்ந்து வந்து குரல் கொடுக்கறது இருந்துச்சு, ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படின்ட்டு. ரஃபாங்கிறது வந்து என்னென்னா பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி, எகிப்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த நகரம் வந்து வீழ்த்தப்பட்ட போதே வந்து தமிழக மக்கள் வந்து தொடர்ந்து வந்து சமூக வலை வலைதளங்கள் மூலமாகவும் தங்களோட எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து சிஎம் ஸ்டாலின் தொடங்கி கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் வந்து அங்கே நடக்கக்கூடிய இனப்படுகொலையை வந்து நிறுத்தணும் அப்படின்ட்டு வந்து இது பண்ணியிருந்தாங்க. சட்டப்பேரவையில் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்படும்னு கூட முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ வந்து ஃபார்ச்சுனேட்லி அது வந்து முன்னாடியே முடிஞ்சிருக்கு. ஸோ வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து அதுக்கான புரிதலும் அது நிகழ்த்தியிருக்கக்கூடிய அந்த வன்முறையின் வெறித்தனம் எவ்வளவு இருந்துச்சு அப்படிங்கிறத புரிதல் நிறையவே இருக்குது.
காசா இஸ்ரேல் போர் போன்ற நிகழ்வுகள் நமக்கு ஒரு நினைவூட்டலாக இருக்கும். மீண்டும் ஒரு மற்றொரு களத்திலிருந்து உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கேசவமூர்த்தி.